என்ன இருக்குது? மகத்துவம் இருக்குது. அப்போ அவர் எப்படி ஆலோச ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவம் உள்ளவர் அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். இருபத்தி நாலில் உழுகிறவன் விதைக்கிறதற்காக நாள்தோறும் உழுகிறதுண்டோ? தன் நிலத்தை கொத்தி நாள்தோறும் பரம்படிக்கிறது உண்டோ? உழுகிறவன் விதைக்கிறதற்காக நாள்தோறும் ஒவ்வொரு நாளுமா என்ன பண்ணுவான்? உழுகிறானா? அப்படி இல்லைன்னா நிலத்தை கொத்தி நாள்தோறும் பரம்படிக்கிறானா? ஒரு விதை விதைக்கணும், அதுக்கு அந்த மனுஷன் என்ன பண்ணுவான்? உழுணும் அந்த நிலத்தை. அதை என்ன பண்ணும்? அந்த விதையை நடுறதுக்கு என்ன பண்ணணும்? கொத்தி நாள் படம் பரம்படிக்கணும். இந்த வேலையை செய்யறதுக்கு அவன் நாள்தோறும் செய்வானா, இல்லை ஒரு குறிப்பிட்ட நாளில் செய்வானா? எப்படி செய்வான்? உழுகிறவன் எப்படி உழுவான்? அவன் ஏதோ ஒரு நாளை நியமித்து இந்த நாளில் இந்த நிலத்தை உழுணும், இந்த நாளில் இந்த விதையை என்ன பண்ணணும், விதைக்கணும், இந்த நாளில் நீர் பாய்ச்சணும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுவான்? ஒரு காரியம் வச்சுருப்பான் மனசில். அது போல் அவன் என்ன பண்ணுவான்? விதைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்? உழுவான். ஆனால் நாள்தோறும் என்ன பண்ண மாட்டான்? உழமாட்டான், பரம்படிக்க மாட்டான். அவன் அதை மேலாக நிரவின பின்பு அது அதற்கேற்ற இடத்தில் உளுந்தை தெளித்து சீரகத்தை என்ன பண்ணுவான்?
தூவி முதல் பட்டமான கோதுமையையும் தெரிந்து கொண்ட வாற்கோதுமையையும் கம்பையும் விதைக்கிறான் அல்லவோ?
தூவி கோதுமையையும் விதைக்கிறான் அல்லவோ. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறான் அவன்? என்ன பண்ணுறான்? அதை மேலாக நிறுவுறான். ஃபஸ்ட்டு உழுறான், ரெண்டாவது என்ன பண்ணுறான்? பரம்படிக்கிறான். அது ஒரு நாள் வச்சுருக்கான். மூணாவது அவன் என்ன பண்ணுவான்? நிலத்தை மேலாக நிரவி என்ன பண்ணுறான்? அதற்கான இடத்துல என்ன பண்ணுறான்? அவன் என்ன பண்ணுறான்? உழுறான். அதற்கான இடத்துல நெ விதைக்கிறான். எங்கே சீரகம் விதைக்கணும், எங்கே கோதுமை விதைக்கணும், எங்கே வந்து எல்லாத்தையும் அதது இடத்துல விதைக்கணும்னு அவன் அறிந்து என்ன பண்ணுறான்? விதைக்கிறான். இந்த இடத்துல இந்த நிலத்துல இந்த விதையை போட்டால் தான் என்ன கிடைக்கும், அறுவடை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, அப்போ பிள்ளைய விட்டுருங்க, அதுபான்னு விளாட்டோம், கவுனிங்க எல்லாம். அப்போ எந்த நேரத்தில் எந்த இடத்துல எந்த விதையை போட்டால் அது நல்லபடியாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். யாருக்கு தெரியும்?
உழுகிறவன்.
உழுகிறவனுக்கு தெரியும். என்னைக்கு உழணும், என்னைக்கு அதை விதையை விதைக்கணும், எந்த இடத்துல விதைக்கணும், எப்படி விதைக்கணும் அப்படின்றதெல்லாம் அவனுக்கு என்ன பண்ணும்? நல்லாவே தெரியும். ஏன்னா எந்த இடத்துல எந்த நிலத்தில் விதைச்சா இந்த பயிர் நல்லபடியாக வளருன்றதும் அவனுக்கு என்ன தெரியும் தெரியும். அவன் டெய்லி போய் உழமாட்டான். டெய்லி போய் அவன் என்ன பண்ண மாட்டான்? பரம்படிக்க மாட்டான். டெய்லி அந்த இடத்த என்ன பண்ண மாட்டான்? நிரவி விட மாட்டான். எப்போ அவன் விதைக்கணும்னு நினைக்கிறானோ அப்போ போய் நிரவி விடுவான். எப்போ அந்த இடத்துல விதை விதைக்கணும்னு ஆசைப்பட்றானோ அப்போ போய் உழுவான். எப்போ சரி பண்ணணும் அந்த ச மண்ணன்னு அந்த நேரத்தில் போய் செய்வான். டெய்லி போய் அதை செய்ய முடியுமா?
டெய்லி போய் ஏர் ஓட்டின்னு இருக்க முடியுமா? டெய்லி போய் என்ன பண்ண முடியும்? விதையை விதைச்சிக்கினே இருக்க முடியுமா? ஒரு தடவை விதைச்சா விதைச்சிது, அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும்? அது வளர்கிறதுக்கான காரியத்தை தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. அதுபோல் அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை என்ன பண்ணியிருக்கிறாரு? உணர்த்துகிறார். அவனுக்கு நல்லா போதித்திருக்கிறார். ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? நல்லா போதிச்சு வச்சிருக்கிறாரு. இதை இப்படி செய்யணும், இதை இந்த நேரத்தில் உழணும், இந்த நேரத்தில் விதைக்கணும், இந்த நேரத்தில் இந்த இடத்துல விதைக்கணும், இந்த இடத்துல பரவு பரவி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலத்தை உழுகிறவனுக்கு நன்றாய் போதிக்கிறாராம். போதிக்கிறாரா இல்லையா? போதிக்கிறாரா இல்லையா? ஆண்டவர் அவனுக்கு போதிச்சு அவனுக்கு அறிவு இருக்கிறதால தான், நாணம் இருக்கிறதால தான், இப்படியெல்லாம் செய்யணுன்ற ஒரு உணர்வு இருக்கிறதால தான் அவன் என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும். இப்போ அவன் போய் நெல்லோ இல்லை கோதுமையோ இல்லை கம்போ ஒரு கேழ்வரகோ எதையுமே விதைக்காத விட்டானா நமக்கு என்ன இல்லை? ஆகாரம் கிடையாது. அப்போ அதை அதை அந்தந்த நேரத்தில் செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லி உணர்த்தி வைக்கிறது யார்? அவருக்கு அவனுக்கு தேவன் தான் உணர்த்தி வைக்கிறார். அப்போ உளுந்து தூள் தூளத்தாலே போரடிக்கப்படுவது படுவதில்லை. அப்புறம் சீரகத்தின் ம்
சீரகத்தின் மேல் வண்டிலின் உருளை சுற்றவிடப்படுவதும் இல்லை.
ம் ம்
உளுந்து கோலினாலும் சீரகம் மிலாரினாலும் அடிக்கப்படும்.
உளுந்தை போய் தூளத்தால், தூளத்தால்னா என்னது? இந்த முறத்தை வச்சு இப்படி தூற்றுவாங்க பாரு நெல், அதை போய் உளுந்து அதில் கொட்டி தூற்ற முடியுமா? நெல்லை தான் அதில் என்ன பண்ண முடியும்? தூற்ற முடியும். அப்போ தான் அந்த பதர் தனியாக போகும், அந்த நெல் நெல்மணி நிற்கும். அப்போ உளுந்தை தூக்கி அதில் போட்டு இப்படி இப்படின்னா அதை என்ன பண்ணும்? உளுந்து அது சரியாக இது பண்ண முடியாது. அதே மாதிரி சீரகத்தின் மேல் வண்டிலின் உருளை சுற்ற விடுறதால, சீரகமே ரவ ரவ இருக்கும் சின்ன சின்னதாக, அது மேலே போய் வண்டியை ஓ சுற்ற விட்டால் அது என்ன பண்ணும்? நல்லபடியாக அது கிடைக்குமா? நமக்கு கிடைக்காது. உ உளுந்தை வந்து கோலினாலும் சீரகம் மிலாற்றினாலும் அடிக்கப்படணுமா? உளுந்து எப்படி கோலினால் அடிக்கப்படணுமா?
கோலினாலும் சீரகம் மிலாற்றினாலும் அடிக்கப்படும்.
சீரகம் மிலாற்றினால் அடிக்க, மிலாறு சின்னதாக ஒரு குச்சி இது மரம் செடியில் வளரும்ல, அந்த மிலாறு ஒடிப்பாங்க. ஒடிச்சு அதை என்ன பண்ணுவாங்க? அடிப்பாங்க. அப்போ சீரகத்தை அப்படி அடித்தா தான் நமக்கு சீரகம் கிடைக்கும். அதே மாதிரி உளுந்தை நம்ம கோல்னால் அடித்தா தான் உளுந்து நமக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு தூளத்தாலேயோ இல்லை வந்து அந்த சுற்று வண்டியை வண்டியை சுற்ற விடுறதாலேயோ உருளையை சுற்ற விடுறதாலேயோ நமக்கு என்ன பண்ணாது? கிடைக்காது. அப்போ எதை எதை எந்த நேரத்தில் பயிரிடணும், எப்படி பயிரிடணும், எப்படி அதை அறுவடை செய்யணும், எப்படி அதை களஞ்சியத்தில் சேர்க்கணும், எப்படி எந்த நேரத்தில் உழுவணும், எந்த நேரத்தில் விதைக்கணும் அப்படின்றதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒரு மனுஷனுக்கு அந்த அந்த விவசாயத்தை பார்க்குற மனுஷனுக்கு தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு?
அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். அப்போ நன்றாய் போதிக்கிறார். நல்லா தெரியாமல் ஒரு நம்மக்கிட்ட ஒரு ம இடம் இருக்குன்னு வச்சுக்க, விவசாய நிலம் இருக்குன்னு வச்சிங்களேன், நமக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. நம்ம போய் உழுணும், நடணும், அதில் என்ன பண்ணணும், எல்லாம் செய்யணுன்னா நமக்கு அது தெரியாது. அதுக்காக போதிக்கப்பட்டவங்க, அதுக்காக தெரிந்து கொண்டவங்க தான் அதில் என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். செஞ்சால் தான் அறுவடையை பார்க்க முடியும், அதற்கான பலனை பார்க்க முடியும். அப்போ தேவன் அவங்க அவருக்கு எப்படி நடத்துகிறாரா, அவரை போதித்து நடத்துகிறார், போதித்து அவனை உண்டாக்குகிறார், உணர்த்துகிறார். அப்போ எதை எதை எதில் நம்ம பண்ண இது உளுந்துனா த அந்த இதால் கோலால் தான் அடிக்கணும், அப்போ சீரகம்னா எதால் அடிக்கணும், மிளற்றினால் தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் தெரிந்து கொண்டு தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த காரியங்களை செய்ய முடியும். தெரியாத எந்த ஒரு காரியத்திலும் நம்ம என்ன பண்ண முடியாது, ஈடுபட முடியாது. அப்பத்துக்கு தானியம் இடிக்கப்படும், இடைவிடாமல் அதை போரடிக்கிறதில்லை, அவன் அதை போரடிக்கிறதில்லை. அவன் தன் வண்டிலின் உருளையால் அதை
வண்டிலின் உருளையால் அதை நசுக்குகிறதும் இல்லை, தன் குதிரைகளால் அதை நொறுக்குகிறதும் இல்லை.
நொறுக்குகிறதும் இல்லை. அப்பத்துக்கு தானியம் எப்படி செய்யணும், இடிக்கப்படணும். நம்ம சாப்பிட்ற அப்பம் சுடுறதுக்கு தானியம் என்ன பண்ணணும், இடிக்கப்படணும். எப்படி இடிக்கப்படும்? இப்போ நெல் குத்துறாங்கல்ல, நெல் இது அது நெல், கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் குத்துவாங்க. குத்தி தான் நம்ம என்ன பண்ணோம், அதை எடுத்து என்ன பண்ணோம், புடச்சி எடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும். அதுதான் அப்பத்துக்கு தானியம் இந்த எப்படி இருக்கணும், இடிக்கப்படணும். அப்பத்துக்கு தானியம் என்ன பண்ணணும், இடிக்கப்படணும். எதை தானியம் இடிக்கப்படணும்னா இடித்தாதான் அது என்ன பண்ண முடியும், சமையலாக நம்ம செய்ய முடியும். அதை விட்டுட்டு இடைவிடாமல் அதை போரடிக்க முடியாது. அது நெல்லை அது போரடிக்கிறதுக்கு அது போரடிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, வண்டிலின் உருளையால் அதை என்ன பண்ண முடியாது, நம்ம நசுக்க முடியாது. அப்புறம் தன் குதிரை குதி குதிரைகளால் அதை நொறுக்க முடியாது. அப்போ அப்போ தே எப்படி நம்ம செய்யணும், அப்பத்தை சுடுறதுக்கு என்ன பண்ணணும்னா நசுக்கணும். என்ன பண்ணணும், இடிக்கணும். அந்த பொருளை என்ன பண்ணணும், இடிக்கணும். ஒரு அரிசியை நல்லா இடித்தா தான் என்ன பண்ணும், மாவாகும். அதை வச்சு தான் அப்பம் சுட முடியும். ஒரு கோதுமையை நல்லா இடித்தா தான் மாவாகும். அதை வச்சு தான் என்ன பண்ண முடியும், நம்ம அப்பம் சுட முடியும். அதை போய் உருளையில் நசுக்க முடியாது, அதை போய் தூற்ற முடியாது. தூற்றுனா நம்ம என்ன பண்ண முடியாது, அப்பம் சுட முடியாது. அப்போ எதற்கு எதை செஞ்சால் எது செய்ய முடியும் அப்படின்னு எது தெரியும்? ஒரு விவசாயிக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? எந்த நேரத்தில் உழணும்? டெய்லி போய் உழுந்துன்னு இருக்க மாட்டான். ஒரு நாள் உழுவான், ஒரு நாள் அதை பரப்பி விடுவான், இன்னொரு நாள் அதை போய் விதைப்பான், இன்னொரு நாள் நீர் பாய்ச்சுவான், இன்னொரு நாள் அதை வளர செய்வான், இன்னொரு தடவை என்ன பண்ணுவான்? அதை அறுவடை செய்வான். அப்போ அறுவடை செய்யும் போது அதை எப்படி செய்யணும், விதை உழும்போது எப்படி உழணும், விதைக்கும் போது எப்படி விதைக்கணும், எந்த இடத்துல விதைக்கணும், எதை எந்த இடத்துல நிலத்துல விதைச்சா ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் யாருக்கு தெரியும்?
உழுகிறவன்.
உழுகிறவனுக்கு தெரியும். அப்போ இதையெல்லாம் அவனுக்கு யார் தான் கற்றுக் கொடுக்குறா?
தேவன்.
தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். இதெல்லாம் யார் கற்றுக் கொடுக்கறது அவருக்கு? அவன் தானாக பிறந்தவனே தெரிஞ்சிட்டு அதெல்லாம் இல்லை, தேவன் அவனுக்கு போதித்து அவனை உணர்த்துகிறார்.
தேவன் உணர்த்துகிறார்.
அப்போ இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகுது. இதெல்லாம் எப்படி உண்டாகுது?
சேனைகளின் கர்த்தரால் உண்டாகும்.
சேனைகளின் கர்த்தரால் தான் உண்டாகுது. நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. தேவன் எப்படி நடத்தணும்னு நினைக்கிறாரோ அப்படித்தான் என்ன பண்ண முடியும்? நடத்த முடியும். அடுத்தது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அப்போ பாருங்க, அவர் ஆலோசனை பண்ணுறாரு. இதை இந்த நேரத்தில் உழுணும், இந்த நேரத்தில் விதைக்கணும், இந்த நேரத்தில் அறுக்கணும், இந்த நேரத்தில் தண்ணீர் பாய்ச்சணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவராக இருக்கிறார். இப்படியெல்லாம் ஆலோசனை பண்ணி அந்த திட்டத்தை என்ன பண்ணுறார்? மனுஷர்கிட்ட சொல்கிறார். சொல்கிறதால தான் அவன் போதிக்கும் போது அவன் என்ன பண்ணுறான்? அதையெல்லாம் கற்றுக்கொண்டு அவன் செய்கிறான். அப்போ அதனால தான் அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர் இருக்கார். செயலில் மகத்துவமானவர். அவர் செய்கின்ற செயல்கள் எல்லாம் எப்படி இருக்குமா?
மகத்துவம்.
மகத்துவமாக இருக்கும். அப்போ ஏசப்பா கூட பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அவருக்கு செய்த செயல்லாம் என்னது? அவர் என்ன செயல் செய்தார்? அவர் என்ன பண்ணார்? சுவிசேஷத்தின் ராஜ்யத்தை என்ன பண்ணார்? போதித்தார். வியாதியஸ்தர்கள் வந்த வியாதியஸ்தர்களை குணப்படுத்தினார். பே பிசாசு பிடிச்சவங்கள என்ன பண்ணார்? அவர் பிசாசுகளை நீ ஓட்டினார். அப்போ குருடருக்கு கண்களை திறந்தார். அப்போ நடக்க முடியாதவங்களுக்கு நடக்க பண்ணினார். இப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் ஏசப்பா செஞ்சாரா செய்யலையா? அவர் செய்கின்ற செயலெல்லாம் ஆச்சரியமானது. நாலு நாள் மரித்து போன லாசருவை என்ன பண்ணார்? அவர் உயிரோடு எழுப்பினார். லாசருவே எழுந்து வான்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணிட்டான்? வந்துட்டான். அப்போ அவர் செய்கின்ற செயலெல்லாம் எப்படி இருக்குது?
ஆச்சரியம்.
மகத்துவமாக இருக்கிறது. அவர் செய்கின்ற செயலெல்லாம் எப்படி இருக்குது? மகத்துவமாக இருக்குது. அவர் ஆலோசனையில் எப்படி எப்படி ஆலோசிக்கிறாரு? ஆச்சரியமாக, மற்றவர்கள் ஆச்சரியப்படத்தக்க விதமாக அவர் என்ன பண்ணுறாரு? ஆலோசனை செய்து செயலில் மகத்துவம் உள்ளவராக அவர் இருக்கிறாரு. அப்போ ஒரு மனுஷன் தானாகவே இதெல்லாம் செய்திட முடியாது. எந்த நேரத்தில் விதைக்கணும், எந்த நேரத்தில் அப்போ என்ன பண்ணணும், அந்த நிலத்தை கொத்தணும், எந்த நேரத்தில் அதை பரவி விடணும், எந்த நேரத்தில் அந்த விதையை விதைக்கணும், எந்த நேரத்தில் அந்த க விதையை என்ன பண்ணணும், வளர செய்யணும், எந்த நேரத்தில் அதை என்ன பண்ணணும், கோ கோதுமை மணியை விதைச்சா கோதுமையாக என்ன பண்ணணும், அறுக்கணும் அப்படின்றதெல்லாம் தேவன் யாருக்கு போதிக்கிறாரு?
மனுஷனுக்கு போதிக்கிறாரு. அப்போ அதே மாதிரி தான் நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையிலும் எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணும், எப்படி நடந்து கொள்ளணும், மற்றவரிடத்துல எப்படி பேசணும், அப்போ நம்ம எப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் எப்படி நம்ம இருக்கணுன்றதெல்லாம் தேவன் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அப்போ நம்மளை போதிக்கிறதால தான், அவர் நமக்கு போதித்தால்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியுது? நடக்க முடியுது. நாமளாக தானாகவே என்ன பண்ண முடியாது? நடக்க முடியாது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அவர் ஆலோசனை பண்ண ஆச்சரியமானவர். அவர் ஆலோசனை எப்படி இருக்கும்? மனுஷன் பண்ண ஆலோசிக்கிற ஆலோசனை எல்லாம் சரி வராது. தேவன் ஆலோசனை பண்ணால் அது எப்படி இருக்கும்? ஆச்சரியமாக இருக்கும். அவருடைய செயல் எப்படி இருக்கும்? மகத்துவமாக இருக்கும். அப்போ தேவனுடைய ஆலோசனை நாம் ஒன்று நினைப்போம், தேவன் ஒன்று என்ன பண்ணுவார்? செய்வார். நம்ம வாழ்க்கையில் செய்வாரா செய்ய மாட்டாரா? அப்போ நம்ம ஆலோசனை எல்லாம் அது ஒரு பெரிய ஆலோசனை கிடையாது. தேவன் எதை ஆலோசிக்கிறாரோ அந்த ஆலோசனைப்படி தான் நம்மளை என்ன பண்ணுவார்? நடத்துவார். அது மட்டும் இல்லை, செயலில் மகத்துவம் உள்ளவராக அவர் என்ன பண்ணுறாரு? இருக்கிறாரு. அப்போ அப்படிப்பட்ட தேவனை நம்ம சொந்த தெய்வமாக நம்ம கொண்டு இருக்கிறோம். அப்போ நாமளும் நம்ம செய்கின்ற காரியங்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்கா, தேவனு தேவனுக்கு சித்தமாக இருக்கா, தேவனுக்கு உகந்ததாக இருக்கா, தேவனுடைய காரியங்களை நம்ம செய்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆலோசனை செய்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம செயல்படணும்னு சொல்லி தேவனை வந்து என்ன பண்ணுறார்? விரும்புகிறாரு. நம்ம இதுக்காக ஜெபம் பண்ணலாமா? சோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. அந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சோத்திரம் ஆண்டவரே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆலோசனையில் ஆச்சரியமானவர் அப்பா, நீர் செயல்களில் மகத்துவம் உள்ள தேவன் அப்பா. ஆண்டவரே சோத்திரம். ஒரு மனுஷன் அப்பா எப்பொழுது அப்பா சோத்திரம் நிலத்தை ப உழுணும், எப்பொழுது கொத்தணும், எப்பொழுது பரவி ப பரவி எப்பொழுது விதைக்கணும், எப்பொழுது அந்த நிலத்தை ப விதைத்த விதையை ப பயிர் ச நல்லபடியாக வளர பண்ணணும், எப்பொழுது அதை அறுவடை செய்யணும், எந்த இடத்துல எந்த நிலத்தில் விதைக்கணும் அப்படின்றத எல்லாம் அப்பா மனுஷனுக்கு நீங்கள் போதித்து நடத்துகிறீங்க. உம்முடைய ஆலோசனை எப்படி ஆச்சரியமாக இருக்கப்பா, உம்முடைய செயல்கள் எல்லாம் மகத்துவமாக இருக்கிறது ஆண்டவரே. அதுபோல் அப்பா சோத்திரம் ஆண்டவரே, உங்களைப் போல நாங்கள் வாழ, உம்முடைய சித்தத்தை போல நாங்கள் வாழ, நீர் எங்களுக்கு எப்படி நடத்த சித்தமாக இருக்கிறீரோ அந்த சித்தத்தின்படி நாங்கள் வாழ தேவாவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா. சோத்திரம் ஆண்டவரே. அப்பா மனுஷனுக்கு போதித்து நடத்துகிறவர், அது போல எங்களுக்கும் அப்பா நீங்கள் போதிங்க அப்பா. எங்கள் மீது அப்பா உம்முடைய கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுங்க ஆவியானவரை. நாங்கள் எப்படி நடக்கணும், யாரிடத்துல எப்படி பேசணும், எப்படி நடக்கணுன்ற எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆவியானவரை. நீங்கள் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே சோத்திரம் அப்பா. அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலிருந்து இருபத்தெட்டாவது அதிகாரத்திலிருந்து நீர் பேசின இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.